பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை. இந்த ஆட்சி உண்மையிலேயே முடிவுக்கு வரும். மக்கள் இந்த ஆட்சிக்கு எதிராக தீர்ப்பளிப்பார்கள். பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இவர்களை விட்டுவிட்டு தமிழ்நாட்டில் யாரும் அரசியல் செய்ய முடியாது. எத்தனை நூறாண்டுகள் ஆனாலும் என்பதுதான் உண்மை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பட்டுக்கோட்டையில் அமமுக பிஜேபி கூட்டணியில் நிற்கும்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
உங்களுக்கு எல்லாமே டிசம்பர் மாதத்துல உங்கள கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுவோம்.
சார் ஒன்றும் இல்லை, இப்போ வேலூர் நாட்டார்காடு வெள்ளூர்ல அணைக்கட்டு பிரச்சாரத்தின் போது எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டின மாதிரி பேசியிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே இருக்காங்க.
சென்னையில தூய்மை பணியாளர் பணியாளர் பிரச்சனை நடந்துச்சு. அது அரசு கையாண்ட விதமும் காவல்துறை கையாண்ட விதமும் அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தூய்மை பணியாளர்கள் அவங்க அவங்களுடைய கோரிக்கை, இன்றைய முதலமைச்சர் ஏற்கனவே எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று அவரே கார்பரேஷன் கமிஷனருக்கு கைப்பட கை கடிதம் எழுதியிருக்காரு. ஆனால் இன்றைக்கு முதலமைச்சரானதும் துப்புரவு தொழிலாளர்கள், இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா போக்குவரத்து தொழிலாளர்கள்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், விவசாயிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், நெசவாளர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், ஏன் இன்னும் சொல்ல போனா மாற்றுத்திறனாளிகள் வரை அவர்களுக்கெல்லாம் தேர்தலில் சொன்ன, தேர்தலுக்கு முன்பு சொன்ன வாக்குறுதிகளை இந்த ஆட்சி நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறது. அது மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இப்படி சட்டம் ஒழுங்கு கெட்டு போனதே இல்லை என்கிற அளவுக்கு கொலை கொள்ளைகள் மற்றும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மை. இந்த ஆட்சி உண்மையிலேயே முடிவுக்கு வரும். மக்கள் இந்த ஆட்சிக்கு எதிராக தீர்ப்பளிப்பார்கள்.
சார், இப்போ விஜய் வந்து நாளைய மறுதினம் மாநாடு நடத்துறாரு சார், எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்? நடிகர் விஜய் நாளைய மறுதினம் தமிழக வெற்றிக்கழக மாநாடு மதுரை நடத்துறாரு, அது எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அது ஊடகத்தை சேர்ந்த நீங்களும் மக்களும் தானே அதை பத்தி சொல்லணும்.
அந்த மாநாட்டில் எம்ஜிஆர் அண்ணா படத்தை பயன்படுத்தினார்ல, அதை பத்தி.
உங்களுடைய கருத்துக்களை
அப்படியா?
ஆ.
அது பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இவர்களை விட்டு விட்டு தமிழ்நாட்டில் யாரும் அரசியல் செய்ய முடியாது. எத்தனை நூறாண்டுகள் ஆனாலும் என்பதுதான் உண்மை.
அவர் எப்பவுமே அதிமுக பத்தி எந்த குறையுமே சொல்றது இல்லையா சார்? இந்த கூட்டணி அமையது வாய்ப்பு இருக்கா?
யாரு தெரியல எனக்கு.
விஜய்.
யூகத்துக்குலாம் நம்ம
கடந்த அதிமுக ஆட்சியில ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் குறை சொல்றதுக்கு நடிகர்கள், நடிகைகள், போராளிகள் கூட்டம் இருந்தாங்க, குரூப் இருந்தாங்க. அது இல்லாம கம்யூனிஸ்ட் கட்சிகளும் நிறைய முரண்பாடான கருத்துக்கள் சொல்றாங்க. இப்ப திமுக ஆட்சியில நாலு ஆண்டுகள்ல அவங்க யாருமே வெளியில வரல, எந்த கருத்து சொல்லல. அப்ப அவங்க இல்லைன்னு எடுத்துக்கிறதா இல்ல திமுக ஆட்சி நல்ல கருத்து எடுத்துக்கிறதா?
யாரு நடிகர்களா?
நடிகர்கள் நிறைய போராளிகள்
அது நீங்க அவங்களதான் பாக்குறப்ப கேட்கணும், அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது
சார், இப்ப
இல்ல யாருமே வெளியில வரல.
தெரியல. அது
விவசாயிகளை பத்தி தமிழ்நாட்டுல இப்ப வரப்போற சட்டமன்ற தேர்தலில் மூணு அணிகளுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
நான்கு அணிகளுக்கே வாய்ப்பு இல்லை.
சார், இப்ப இந்த ஆம்புலன்ஸ் பொதுச் செயலர் வந்து ஒரு கூட்டத்தில் கேட்டாங்களா சார்?
நான் அதை பார்க்கலங்க, என்னன்னு தெரியாது.
இல்ல பாக்கல பாக்கல சரி.
இப்ப எல்லாத்தையும் பொதுமக்கள் பார்த்து கொண்டு தானே இருக்காங்க.
நீங்க எல்லாத்தையுமே நீங்க எல்லாத்தையுமே நல்லாவே கரெக்டா வாட்ச் பண்ணுவீங்க சார்.
அண்ணா நம்ம அண்ணா சுகாதார
அது உங்களுக்கு
இல்ல இல்ல நான் வாட்ச் பண்ணல, பண்ணா என்னன்னு சொல்லுவேன்.
அண்ணா
நான் என்னன்னு தெரியாது.
என்ன இப்ப டோட்டல்
நான் தொடர்ந்து பயணத்துல இருக்கிறதுனால நான் பார்க்கல.
எல்லா சேனலுமே டிபேட் தான் போயிட்டு இருக்கு. அதான் சார் உங்க கருத்து உங்களுக்கு
அப்படியா? நான் டிபேட் நான் பொதுவாகவே டிபேட்டை பார்க்கறது இல்லை. ஏன்னா முன்னெல்லாம் டிபேட் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது வேற. இப்ப டிபேட்லாம் அவங்கவுங்க விருப்பத்தை பேசுறாங்க. பின்ன நாட்டு நடப்பு பேசுறதை தாண்டி அவர்கள் சொந்த விருப்ப விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறதுனால நான் டிபேட் எல்லாம் பார்க்கறதே இல்லை.
அண்ணா சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு வந்து நேற்று எடப்பாடியார் பேசினதை வந்து இன்னைக்கு வந்து அந்த ஆம்புலன்ஸ் வந்து வேற வேலையா தான் போயிருந்தது, பேஷண்டை அழைக்க தான் போயிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வண்டியில யாருமே இல்லாம எங்களை வந்து அடிக்கடி இடையூறு பண்றதாக சொல்லியிருந்தாங்க. அதையும் இதையும் கம்பேர் பண்ணும்போது சோசியல் மீடியாவுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த கிட்னி திருட்டு போனதை பத்தி உங்களால சொல்ல முடியல, கிட்னி கிட்னி திருடுறாங்க அப்படிங்கிறதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியல, ஆனா நீங்க வந்து இதுக்கு ஒரு பதில் சொல்றீங்க, இது எப்படி உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு உங்களுடைய கருத்து எப்படி?
அதாவது கிட்னி திருட்டை பத்தி இந்த ஆட்சியாளர்கள் தடுமாறுகிறார்கள் என்பது உண்மை. அதே நேரத்துல உங்க கேள்விக்கு தான் பதில். நாம எத்தனையோ கூட்டங்கள் போறோம், நிகழ்ச்சிகளுக்கு போறோம். இப்ப வரப்போக்குள்ள ஆம்புலன்ஸ் எதிர்த்தாப்புல போகுது. நாம எங்கேயோ பொதுக்கூட்டத்திலேயோ இல்லை வேன்ல இருந்து பிரச்சாரம் செய்யறப்ப நாம் செல்கின்ற இந்த ஏழு ஆண்டுகள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் இடங்கள்ல ஆம்புலன்ஸ் வரும். ஒண்ணு எங்களை வழிவிட்டு பேச்சை நிறுத்திட்டு போற மாதிரி சூழ்நிலை, இல்லை எதிர்த்தாப்புல ஆம்புலன்ஸ் வரும். அது எல்லா இடங்களையும் நடப்பது. அதை நாம் எப்படி எடுத்துக் கொள்கிறோங்கிறது அவரவர் விருப்பம் தான்.
இல்ல. இப்ப இது இவ்வளவு பெரிய விவாதம் ஆனதுக்கு காரணம் ஒரு மிரட்டல் தோணியில பேசுனதுனால தான் சார் இவ்வளவு பெரிய.
அதுதான் சொல்றேனே, அதை அதை அவரவர் எப்படி எடுத்துக்கொள்கிறார்களோ அதை வைத்துதான் நீங்க வந்து அதை அதை எடை போடணும்.
திமுக கூட்டணியில பலத்த அரசியல்வாதியான வைகோக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்காம நேற்று கூட்டணியில இருந்த கமலன் கொடுத்ததை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் அது அது அவங்களுடைய உட்கட்சி விவகாரம். அதை பத்திலாம் நம்ம சொல்ல வேண்டிய
இப்ப நேற்று இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில ஓபிஎஸ் வந்து ஒரு கருத்து வேறுபாடோட வெளியே வந்துட்டாங்க.
பட் அவங்களுக்கு அழைப்பு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க, இதை அவங்க மறுக்கிறாங்க. அது எப்படி சார்?
இல்ல ஓபிஎஸ் கிட்ட சொன்னாரு, ஊடகங்கள் எல்லாம் திரு பி எல் சந்தோஷ்ஜி வந்தப்ப என்ன அழைத்ததாகவும் நான் செல்ல மறுத்ததாகவும் சொன்னாங்க. அந்த தகவல் பொய்யானது. அது ஏற்கனவே ஊடகத்துல
பொய்யா அவங்க அவங்க அழைக்கவே இல்லையா சார்?
அவர் அழைக்கவில்லை என்றுதான் சொன்னார்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட பங்கு, கூட்டணி என்னன்னு கொஞ்சம்.
அதாவது வர டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு எல்லாம் தெரிய வரும். சரி, நான் இங்கே வருவேன், ஜனவரியில் வரப்ப நீங்க கேளுங்க.
Thank you.
பாய்.